வணக்கம்ங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். உலகமே தமிழ்நாடு திரும்பி பார்க்கக்கூடிய நாள். பேரரசர் மாவீரர் திரு ராஜேந்திர சோழர் அவர் தோன்றி ஆயிரம் வருஷங்கள் ஆயிருக்கு. ஆயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த மாதிரி ஒரு வீரர் பிறந்த அதே தமிழ் மண்ணில் நம்ம பிறந்ததுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி நான் பேச போறதில்லை. ஏன்னா அதை பற்றி ஃபுல் வீடியோஸ் யூடியூப்ல எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. பட் அவரோட வாழ்க்கை இன்னைக்கு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது, அதை பற்றி பார்ப்போமா? முதல் முறையா இந்தியாலேயே, ஏன் உலகத்திலேயே கூட இருக்கலாம், தான் எல்லையை தாண்டி ஈவன் இந்தோனேஷியா, மலேசியான்னு மற்ற கண்ட்ரீஸ்லாம் ஆக்கிரமிச்சவர் திரு ராஜேந்திர சோழர் அவர்கள். ஆனால் இதில் இருக்கிற பியூட்டியை நீங்கள் பார்க்கணும். அவர் அங்கே போயிட்டு ஆக்கிரமிச்சுட்டு அங்கே இருக்கிறவங்களை கொடுமைப்படுத்துறதோ, ஓ நான் தான் அரசன், எல்லாரும் இனிமே எனக்கு அடிமை அப்படின்னு ஈஸியாக சொல்லியிருக்கலாம். அப்படின்னு இல்லாமல் அந்த இடத்த ஆக்கிரமிச்சுட்டு அங்கே இருக்கிற செல்வங்களை மட்டும் திரும்பி கொண்டு வந்தாராம். ஸோ அவரோட மெயின் நோக்கம் நம்ம இடத்தோட செல்வத்தை பெருக்கணும், நம்ம சாம்ராஜ்யம் நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் வளமா இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்தை நீங்க திருப்பி திருப்பி அவரோட ராஜ்யத்துல ஸ்ட்ராங்கா பார்க்கலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் டீசென்ட்ரலைசேஷன். அதை அப்பவே ஆயிரம் வருஷம் முன்னாடி பண்ணியிருக்காரு அவரு. பெரிய கோவில் ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ அப்ப இருந்த ஸ்ட்ரக்சர் எப்படின்னா, சென்டர்ல கோவில், சுத்தி ஊர் மக்கள் இருப்பாங்க. அந்த இடம் பத்தலைன்னு சொல்லி கங்கை கொண்ட சோழபுரம்னு கொஞ்சம் ஊர்லேருந்து தள்ளி ஒரு இடத்துல அமைச்சாரு. அடுத்தது அவர் முக்கியமாக யோசிச்சுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. மக்களுக்கு என்ன வேணுங்க வாழ்வாதாரத்துக்கு? தண்ணி. ஸோ இதுக்காகங்க பதினாறு மைல் தூரம் பொன்னேரின்ற ஒரு லேக்கை அங்கே தோண்டி ரெடி பண்ணார். இன்னைக்கு மாதிரி சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்களா இருந்தாங்க அன்னைக்கு. அந்த காலத்தில் எந்த டெக்னாலஜியும் இல்லாமல், எந்த அட்வான்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட சாதனைகளை பண்ணியிருக்காரு. இந்த பொன்னேரின்ற லேக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய லேக்கா அந்த காலத்தில். ஸோ அவரோட காலத்தில் மக்களோட தேவைகள்லாம் பூர்த்தி செய்யப்பட்ட மக்கள் ஒரு சந்தோஷமான வளமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழன் அவர்களை, அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் அவர்களை நம்ம ஒரு ஒரு தமிழரும் கொண்டாடணுங்க. சரிதானங்க?